இலக்கியவெளி அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். பெண்ணும் எழுத்தும் என்ற இந்த தொடர் நிகழ்வு உலகம் முழுவதும் பரவி இருக்கும் பெண் எழுத்தாளர்களை ஆவணப்படுத்தும் முயற்சி. நேற்றைய எழுத்தாளர்களையும் இன்றைய எழுத்தாளர்களையும் அறிமுகப்படுத்தும் அரிய நிகழ்வு. இந்த வகையில் இன்று பேச இருப்பவர் எழுத்தாளர் ஆர். சூடாமணி. எழுத்தாளர் சூடாமணி 1954 முதல் 2004 வரை ஏறக்குறைய 50 ஆண்டு காலம் எழுதியுள்ளார். எழுத்தையே தன்னுடைய வாழ்க்கையாக வாழ்ந்தவர் அவர் என்று கூறலாம். நாவல், சிறுகதை, குறுநாவல், நாடகம், மொழிபெயர்ப்பு என பல எழுத்து தளங்களில் இயங்கியவர். இவர் ஒரு சிறந்த ஓவியரும் ஆவார். முறைப்படி இவர் ஓவியங்களை கற்று ஓவியங்களை வரைந்தவர். உளவியல் நோக்கிலும் பெண்ணிய நோக்கிலும் எழுதிய சிறந்த ஒரு எழுத்தாளர் என்று சொல்லலாம். இவருடைய பெற்றோர் ராகவன், கனகவல்லி என்பவர்கள். 1931 பிறந்த இவர் ஒரு செல்வாக்கு மிக்க குடும்ப பின்னணியில் வந்தவர். இவருடைய தந்தை ராகவன் அவர்கள் ஆங்கிலேயருடைய ஆட்சியிலே மதராஸ் மாகாணத்தினுடைய தலைமைச் செயலாளராக விளங்கியவர். இவருக்கு 3 சகோதரிகளும் ஒரு சகோதரனும். இவருடைய சகோதரி ருக்மணி பார்த்தசாரதி என்பவரும் எழுத்தாளர். இவருடைய தாய்வழி பாட்டி ரெங்கநாயகி என்பவரும் ஒரு எழுத்தாளர். மற்றொரு சகோதரி பத்மாசனி என்பவர் ஒரு மொழிபெயர்ப்பாளர். இப்படி இவர் குடும்பத்திலே எழுத்தாளர்கள் மூவர் இருந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகின்றது. இவரையும் சேர்த்து நால்வர். இவருடைய தாய் சிறந்த ஒரு ஓவியர், நல்ல எழுத்து ஞானம், அதாவது படித்து பல புத்தகங்களை படித்து தன்னுடைய அறிவை விருத்தி செய்து கொண்டவர். தன்னுடைய குழந்தைகளுக்கும் நல்ல பழக்க வழக்கங்களையும் புத்தக அறிமுகத்தையும் தந்தவர் என்று நாம் பார்க்க முடிகின்றது. சூடாமணி அவர்கள் 5 வயதில் அம்மை நோய் கண்டு பிழைத்தவர். அதனால் இவருக்கு இயல்பான வளர்ச்சி என்பது இல்லாமல் போயிற்று. இவர் தன்னுடைய உருவத் தோற்றத்தின் காரணமாக இவரை வெளியில் அனுப்ப பெற்றோர்கள் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப தயங்கினர். மற்ற சகோதரிகள் பள்ளிக்கூடம் போகும்போது இவள் மனம் ஒடிந்து விடக்கூடாது என்பதற்காகவும் நல்லதொரு நிலையிலே அவள் அறிவு விருத்தி செய்யப்பட வேண்டும் என்பதற்காகவும் வீட்டிலேயே இவளுக்கு ஆங்கிலம், தமிழ், வடமொழி என்ற மொழிகள் கற்பிக்கப்பட்டன. அதோடு வீட்டில் இருக்க ஒரு நல்ல ஒரு நூலகம் வீட்டில் இருந்திருக்கின்றது. அந்த நூலகத்தையும் இவர் பயன்படுத்தி கொண்டார். இவருக்கு தமிழ் கற்பித்தவர் மகரம் என்ற ஒரு எழுத்தாளர் என்று பார்க்கின்ற போது இவருக்கு நல்லதொரு அடித்தளம் இடப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இவர் தமிழில் முதல் முதலிலே 1954 தினமணி கதிர் இதழிலே இவர் ஒரு கதை எழுதியிருக்கின்றார். பரிசு விமர்சனம் என்கின்ற அந்த கதை இவரை எழுத்துலகிற்கு அறிமுகப்படுத்தியிருக்கின்றது. அதே வருடம் அந்த 54 அன்பு உள்ளம், நோன்பின் பயன் என்ற 2 கதைகளையும் அவர் எழுதியிருக்கின்றார். இப்படி இவர் எழுத்து தொடங்கி இவர் அதிலே தன்னுடைய கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கின்ற நிலையிலே 1957 காவேரி என்று ஒரு கதையை கலைமகளிலே எழுதியிருக்கின்றார். அது கலைமகள் வெள்ளி விழா சிறுகதை போட்டியிலே பரிசு பெற்ற கதையாக அமைந்து விட்டது. 1951 மனதுக்கு இனியவள் என்ற ஒரு நாவல் கலைமகள் நாராயணசாமி ஐயர் பரிசினை பெற்று இவரை இலக்கிய உலகிற்கு பரவலாக அறிமுகப்படுத்தியது என்று சொல்லலாம். இப்படி தான் எழுத தொடங்கிய 5 வருடத்துக்குள்ளேயே தமிழகத்திலே இவரை வாசகர்கள், படிக்கக்கூடிய வாசகர்கள் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி தன்னுடைய எழுத்தை அவர் வளமாக்கி கொண்டதை நாம் பார்க்க முடிகின்றது. தொடர்ந்து இவர் முன்பு கூறியது போல எழுத்தே வாழ்க்கை என்று இருந்தார். ஏனால் இவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை. தன்னுடைய வாழ்க்கையை எழுத்து பணியிலேயும் ஓவிய பணியிலும் தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. அதனால் இவர் தொடர்ந்து எழுதுகின்ற பொழுது கலைமகளை தவிர கல்கி, ஆனந்த விகடன், குங்குமம், இந்தியா டுடே, புதிய பார்வை போன்ற இதழ்களில் எழுதியது மட்டுமல்ல, அரை இலக்கிய இதழ்கள் அல்லது சிற்றிதழ்கள் என்று சொல்லக்கூடிய கணையாளி, தீபம், சலங்கை போன்ற பல இதழ்களில், சிற்றிதழ்களிலும் அவர் எழுதியிருக்கின்றார். அதாவது அவர் பொது வாசகர்கள் அறிந்தவர்களாகவும் அதே சமயத்திலே இலக்கிய வாசகர்கள் அறிந்தவர்களாகவும் ஒரு சேர தன்னை அடையாளப்படுத்தி கொண்டதை பார்க்க முடிகின்றது.
இவர் ஆங்கிலத்திலும் நிறைய எழுதியிருக்கின்றார். குறிப்பா சொல்லப்போனா 200 சிறுகதைகள் அவர் எழுதியிருக்கின்றார். அது அவர் எழுதுகின்ற போது சூடாமணி ராகவன் என்று தன்னுடைய பெயரை அவர் அப்பொழுது பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார் என்று பார்க்கின்றோம். இவருடைய அந்த ஆங்கில சிறுகதைகள் தி மெயில், கேரவான் போன்ற ஆங்கில இதழ்களில் வெளிவந்திருக்கின்றன. இவர் தான் கதை எழுதுவது மட்டுமல்லாமல் பிற மொழி கதைகளையும் தமிழுக்கு அவர் மொழிபெயர்த்து தந்திருக்கிறார் என்பதை பார்க்கின்ற பொழுது இவர் நல்ல ஒரு மொழிபெயர்ப்பாளராகவும் தன்னை வளப்படுத்தி கொண்டதை காண முடிகின்றது. இவர் பொதுவா குடும்பம் சார்ந்த குடும்பம், சமூகம் என்ற இரண்டு தளத்திலையுமே தன்னுடைய கதைகளை அவர் எழுதி சென்றிருக்கிறதை பார்க்க முடிகின்றது. 600க்கு மேற்பட்ட சிறுகதைகள், 9 நாவல்கள், 7 குறுநாவல்கள், 3 நாடகங்கள் என்று இவர் நிறைய எழுதியிருக்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். தொடக்க காலத்திலே சிறுகதையில் தொடங்கி பின்பு நாவலுக்கு வந்து 80க்கு அப்புறம் இவர் அதிகமாக தன்னுடைய எழுத்தை சிறுகதையிலே செலுத்தியிருக்கின்றார். சில சிறுகதைகளினுடைய பல பரிமாணங்களை இவருடைய சிறுகதைகளிலே காண இயலுகின்றது. இதை பற்றி நம்ம கொஞ்சம் விரிவாகவே பார்க்க வேண்டிய நிலையிலே இருக்கின்றோம். சூடாமணி சமகால பெண் எழுத்தாளர்களிலிருந்து சற்று வித்தியாசப்பட்டவர் என்று கூற வேண்டும். ஏனென்றால் இவர் குடும்பத்தையும் சமூகத்தை எழுதியிருந்தாலும் கூட இவர் பார்க்கக்கூடிய பார்வை என்பது மற்ற பெண் எழுத்தாளர்களிடமிருந்து வேறுபட்டதாக அமைந்திருப்பதை நாம் கட்டாயமாக பேச வேண்டும். இவர் தன்னுடைய எழுத்துக்களிலே மென்மையான சொல்லாடல்களையும் அதே சமயத்துல ஆழமான கதை நிகழ்வுகளையும் உணர்வு பூர்வமான பாத்திரங்களையும் இவர் படைத்திருக்கின்றதை காண முடிகின்றது. முக்கியமா சொல்ல போனா இவருடைய படைப்புகள்ல அடிப்படையாக நல்ல கதை அம்சங்கள் அமைந்திருக்கின்றன. ஒரு சில கதை அதுல பாத்தீங்கன்னா சிறுகதைகள்ல பாத்தீங்கன்னா அவருடைய முடிவுல ஒரு முத்தாய்ப்பா ஒரு தொடரை வச்சுட்டு முடிப்பாரு. அது அந்த படிப்பவர்களுக்கு ஒரு சிந்தனையை தூண்டக்கூடிய விதமாக பல விதங்களிலே அதை சிந்தித்து பார்க்கக்கூடிய ஒரு தூண்டலை தருவதாக அமைந்திருப்பதை பார்க்கலாம். இப்ப டாக்டர் அம்மான்னு ஒரு கதை, அவருடைய கதை 1974 எழுதப்பட்ட ஒரு கதை. இந்த கதையில ஒரு டாக்டர் அம்மா, ஒரு டாக்டரிடம் ஒரு கணவன் மனைவி வந்திருக்கிறாங்க. தேவகி சண்முகங்கிற கணவன் மனைவி வந்திருக்கிறார்கள். இதுல பாத்தீங்கன்னா அவளுக்கு இது ஏழாவது முறை, ஏழாவது பிரசவம். 6 குழந்தைகளை பெற்ற பின் 7வது பிரசவத்துக்கு அவ வந்திருக்கின்றார். அது அவளை சோதித்து பார்த்த அந்த மருத்துவர் சொல்லுகின்றார், அம்மா, அவர் கணவனுடைய சொல்றாங்க, இவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்க, ரொம்ப தளர்வா இருக்காங்க, இவங்களுக்கு வந்து கட்டாயமாக இந்த குழந்தைக்கு அப்புறம் ஆப்ரேஷன் தான் பண்ணணும், குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் வந்து அது வேகமாக மறுக்கிறார். அதுல அவர் வந்து ஆர்வம் காட்டாத ஒரு நிலை இவ்வாறு இருக்கிற ஒரு சூழல்ல குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய எந்திரமாகத்தான் அவன் தன்னுடைய மனைவியை பார்க்கக்கூடிய ஒரு நிலை. இந்த மாதிரி ஒரு காட்சியை காட்டிவிட்டு அடுத்ததாக வீட்டுக்கு வருகிறார்கள். அங்க குழந்தைகளுடைய சத்தம், 6 குழந்தைகளுடைய சத்தம் கேட்குது. அப்புறம் இவர் போய் வீட்டுக்கு வேண்டிய பொருள்களை எல்லாம் வாங்கி வருகிறார். அதை பத்தி இவங்க சொல்றாங்க. காய்கறிகள் பழங்கள் என்று வாங்கி வீடு திரும்பும் போது, அப்பாடா என்ன கணம் கணக்கிறது, இந்த அப்பாதான் நிம்மதியா இருக்கு அப்படின்னு அந்த கூடையை இறக்கி வைத்து விட்டு அவன் நிமிர்ந்து நின்று சொல்லுகின்றான். அப்ப வந்து அவனை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிக்கின்றாள் தேவகி. அந்த சிரிப்பு ஒரு காவியம், அந்த சிரிப்பு ஒரு காவியம் என்று அந்த கதையை முடிக்கின்றார். இதை ஒரு நல்ல கதையாக நம்ம வந்து அடையாளம் காண முடிகிறது. ஏனென்று சொன்னால் ஒரு ஒரு சில கடைக்கு போய் காய் வாங்கிட்டு வரக்கூடிய பழம் காய்களை வாங்கிட்டு வர்றவன் அந்த கணத்தை கொஞ்ச நேரம் தாங்க முடியல அவனால. ஆனால் இவள் 6 குழந்தைகள் சுமந்து 7வது குழந்தையை சுமந்து அவ உடலால் நலிவு விட்ட போது கூட நீ அடுத்த குழந்தையை வந்து இனி வேண்டாம் என்று சொல்லக்கூடிய தைரியம் வந்து கணவனுக்கு இல்லை. அவள் வந்து அதை மனதிலே வைத்துக் கொண்டு அவள் ஒரு புன்னகை செய்வதாக, அந்த புன்னகை வந்து நிச்சயமாக காவிய புன்னகைன்னு இவர் சொல்றாரு. ஆனால் நீ அந்த புன்னகையிலே ஒரு நிச்சயமாக அவனை பார்த்து ஒரு இலக்காரமான ஒரு சிரிப்பு இருந்திருக்க வேண்டும் என்று தோன்றுகின்றது. அப்படி அவர் சொல்லி முடிக்கின்றார். ஏன்னா எப்பொழுதுமே அவர் சொல்ற என்ன, எதையும் மென்மையாக சொல்லி செல்பவர் என்று. அதனால இவர் மென்மையாக அதை உணர்த்தி விட்டு செல்கின்றார். அதே மாதிரி ஒரு இன்னொரு முக்கியமான இவருடைய கதைகளை குறிப்பிடு சொல்லமான ஒரு கதை என்று சொன்னால் நாகலிங்க மரம் என்கின்ற ஒரு கதை. இந்த கதை வந்து பிருந்தான் ஒரு பெண்ணை பற்றியது. அவளுக்கு வந்து மாப்பிள்ளை வீட்டார் வர்றாங்க. அவளை பெண் பார்ப்பதற்கு மாப்பிள்ளை வீட்டார் வருகின்றார்கள். அப்ப அந்த மாப்பிள்ளை வீட்டாரும் பெண்ணோட அம்மா அப்பா அப்பா அம்மா அம்மா அப்பா பேசுறாரு, அம்மா பேசுறதல்ல அப்பா பேசுறாரு. மாப்பிள்ளை வீட்டுல அம்மா தான் அதிகம் பேசுறா. மாப்பிள்ளையும் உடன் வந்திருக்கிறார். பெண்ணுடைய தந்தை அவளை கூப்பிட்டு அமர வைக்கின்றார். அப்ப வந்து இவ கேட்கிறா, என்னம்மா படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்கிறார் அந்த பெண்ணை பார்த்து மாப்பிள்ளையுடைய அம்மா. அப்ப பொண்ணோட அப்பா சொல்றாரு, உங்களுக்கு எல்லாமே தரகர்கிட்ட சொல்லி அனுப்பினேனே, பொண்ணு 8வது தான் படிச்சிருக்கா, ஏனென்றால் அவங்க அம்மாவுக்கு உடல் நலம் இல்லாம ஆயிடுச்சு, அதனால அவளை படிப்பை நிறுத்தி அவங்க அம்மாவை பார்க்க வச்சுட்டேன். நானும் ஊர் ஊரா சென்று மருந்து விற்கிறவன், அதனால என்னாலையும் கவனிக்க முடியல குடும்பத்தை என் பொண்ணுதான் கவனிச்சுட்டு வந்தா அப்படிங்கிறத சொல்றாரு.
சரி அப்படின்னு சொல்லிட்டு 7000 ரூபாய் நான் கேட்டிருந்தேனே, நீங்க கொடுக்க தயாரா வரதட்சணையா அப்படின்னு கேட்கிறாரு. இவர் சொல்றாரு, இல்ல இல்ல நீங்க அதுல ஒரு 3000 குறைச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த கருத்த பொண்ணுக்கா அப்படின்னு அந்த அம்மா சொல்றா. உடனே இவன் என்ன சொல்றான், இவர் சொல்றாரு, நான் 4000 கொடுக்குறேன், மேற்கொண்டு வேணா ஒரு 1000 ரூபாய் சேர்த்து தரேன், 5000 ரூபாயா வாங்கிக்கங்க இந்த மாப்பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அந்த பையன் வந்து வேகமா வந்து தன்னுடைய வலது காலை வேட்டிக்குள்ள இழுத்துக்கிறான் அப்படிங்கிறத ஒரு குறிப்பு வைக்கிறாரு. இந்த பெண்ணிட்ட கேக்குறாங்க, இந்த பொண்ணு கருப்பா இருந்தாலும் நல்ல ஒரு கச்சிதமான ஒரு அழகோட இருக்கிறாங்கிறத அந்த அவனுடைய மாப்பிள்ளை வந்து அதை பார்த்துட்டான். பார்த்துட்டு அவனுக்கு அந்த பெண்ணின் மீது கொஞ்சம் விருப்பம் இருக்கிறது. உடனே தந்தை வந்து பெண்ணினுடைய தந்தையை அதை பார்க்கிறாரு. இந்த அம்மா அந்த 5000 ரூபாய்க்கு ஒத்துக்க மாட்டேன், 7000 ரூபாய் தான் அப்படின்னு நிக்குது. அப்ப இவர் பெண்ணிட்ட சொல்றாரு, நீ போய் உன்னுடைய தோழி எடுத்து கொடுத்த சேலையை மாத்திட்டு வா அப்படின்னு சொல்றாரு. இவ போய் மாத்திட்டு வரா. ஒரு உடம்பை ஒட்டிய ஒரு நைலக் சேலையில அவ வந்து நிக்கிறா. அப்ப இவ சொல்றான், அந்த மேஜை மேல நான் பாக்கு பொட்டில வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. இவ போறா. இல்லப்பா அதுல இல்லைன்னு. ஓ சாரியா நான் போட்டுட்டேன் போல, மறந்து போய் உன்கிட்ட சொல்லிட்டேன், சரி நீ உட்காரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த மாப்பிள்ளை அவன் நடக்கிறது போறதை பார்த்துட்டு அவனுக்கு இன்னும் அவன் மேல ஒரு ஆசை வருது. அப்ப வந்து அவன் சொல்றான், இவர் திரும்ப சொல்றாரு, நான் 5000 தான் என்னால தர முடியும், இல்லாட்டி என் பையனை நீங்க படிக்க வைக்கிறீங்களான்னு கேக்குறாரு. இது என்ன புது கதையா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது பையன் சொல்றான், பரவாயில்ல 5000 ரூபாய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றான். அப்ப அவங்க அப்பா அம்மாவால ஒண்ணும் பேச முடியல. அந்த பொண்ணுகிட்ட கேக்குறாங்க, என்னம்மா நீ வந்து என்ன நீ தான் காப்பி போட்டுட்டு இருந்தியா, நீ என்ன இதுன்னு கேட்கும்போது, ஆமா என் பொண்ணுதான் எல்லாமே பண்ணிட்டு இருந்தா பலகாரம்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. அவ உடனே பக்கத்துல இருக்க வெளியில இருக்க நாகலிங்க மரத்தை பாக்குறா. பார்த்துட்டு சொல்றா, இது நல்லா பூக்குது, பூத்தா மனம் வந்து அப்படி கமழும், ஆனா அன்னைக்கு சாயந்தரம் வாடி போச்சுன்னா ஒரே நாத்தம் அடிக்கும் அதுல இருந்து அப்படின்னு சொல்றான். என்ன இவ சம்பந்தம் இல்லாம பேசுறாளேன்னு அந்த மாப்பிள்ளையோட அம்மா முழிக்கிறாரு. நமக்குமே வாசகர்களுக்குமே இது என்ன சம்பந்தம் இல்லாமல் பேசுறா அப்படின்னு நமக்கு தோணும். அடுத்தது வந்து சொல்றாங்க வந்து அவங்க அவ வந்து என்னம்மா நீ நாங்க போறோம் அப்படின்னு சொல்லும்போது அப்படி இவ வந்து அப்பயும் நாகலிங்க மரத்தையே பார்த்துட்டு இருக்கா. அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு வந்து கோபம் வருது. அவ வந்து முறைச்சிட்டு போறா. அவளுக்கு தெரியுது தன்னுடைய கணவன் வந்து ஒரு வியாபாரத்தை வெற்றிகரமா முடிச்சிட்டாரு அப்படின்னு. ஆனா அவருக்கும் தாங்க சங்கடமா இருக்கு. நானும் வந்து வெளியில போய் உலாவி விட்டு வருகிறேன்னு சென்று போறாரு. அப்ப இந்த பொண்ணு நாகலிங்க மரத்து ஜன்னல் வழியா நாகலிங்க மரத்தை பார்த்து அந்த பூவை எண்ணுறா. 1 2 3 எண்ணிட்டே வரும்போது இதுல 3 டஜன் பூ இருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கிறா. அப்புறம் கடைசி வரியில அந்த 3 டஜன் பூவும் திடீரென்று அவளுக்கு ஊனமுற்ற கால்களாக தோற்றமளித்தன அப்படின்னு கதையை முடிக்கிறார். இவ்வளவுதான் கதை. அந்த மாப்பிள்ளை பையனுக்கு கால் ஊனங்கிறத அவர் வேற இடத்துல எங்கேயுமே சொல்லல. இந்த பையனுக்கான அவங்க அப்பா கேட்கும் போது அவன் காலை உள்ளே இழுத்து கொண்டான் என்கிற ஒரு வரி மட்டும்தான் வருது. கடைசியில முடிவுல இந்த 36 3 டஜன் பூக்களும் கால்கள் ஊனமுற்ற கால்களாக காட்சியளித்தனன்னு சொல்லும் போதுதான் அங்க அந்த பையன் வந்து ஊனமுற்ற பையன், அவனுக்கு இந்த பெண் பேசி முடிக்கப்படுகிறாள் என்கிறது. இதுல இன்னும் நம்ம ஆழமா பார்க்கணும்னா 36 என்று ஒரு கணக்கு அவர் கொடுக்கிறார், 3 டஜன். அங்க அந்த பெண்ணுக்கு 36 வயதாக இருக்க வேண்டும். இவருடைய வயது காரணம், இவருடைய நிறமின்மை காரணம், வறுமை காரணம், இந்த மூன்றின் காரணமாக அங்கு விலை பேசப்படுகிறார். அங்கு அந்த பையனுக்கு கால் பாதிக்கப்பட்டுள்ளது, அதனால் அவனும் அங்கு இவளை ஏற்றுக்கொள்வதாக அந்த கதை வருகின்றது. இப்படி ஒரு அந்த காலத்தில் பெண்ணை வந்து ஒரு வியாபார பொருளாக, ஒரு விற்கக்கூடிய வணிகம் செய்யக்கூடிய பொருளாக நடத்தக்கூடிய ஒரு சமூக நிலையை அதை ஒரு புத்தியோட எந்த இடத்துலையும் யாரையும் அந்த இதை விளக்கமா நின்று சொல்லாம அந்த பையனுடைய இயலாமையும் இந்த பெண்ணினுடைய வறுமையின் காரணமாக பல வருடம் கல்யாணமாகாத அந்த நிலையையும் அவர் பூடகமாக எடுத்து சொல்ற அந்த கதைப்போக்கு இது வந்து எல்லா எழுத்தாளர்களிடம், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எல்லாரிடமும் காண முடியாது. ஒரு புதுமை பித்தனோ ஒரு ஜெயகாந்தனோ இப்படி ஒரு சிலர் தான் இதை வந்து படைத்து காட்ட முடியும். அப்படியான ஒரு கதைப்போக்கு, ஒரு கதையினை வந்து உத்தி ரீதியாக ஒரு உருவகமாக அல்லது சொற்களிலே வந்து ஒரு காவியமாக வடித்து காட்டியவர் சூடாமணி என்று சொல்லலாம். இந்த ஏற்கனவே நாகலிங்க மரத்துல வந்து ஒரு பெண்ணினுடைய வறுமையை சொன்னேன் அல்லவா, இன்னொரு கதையில அவர் சொல்றாரு, இது கட்டாம இதுவும் சொல்ல வேண்டிய ஒரு கதை. அதாவது பூவனாவும் வியாழ கிரகமுங்கிற கதை. இதுல வந்து ரெண்டு பேர் சந்திச்சுக்கிறாங்க. ஒரு இளைஞனும் ஒரு நம்ம நடுத்தர வயது ஒரு முதியவரும் சந்திக்கிறாங்க. அவர் வந்து வெயில்ல வர்றாரு, இவன் கார்ல வர்றான். அவர் வெயில்ல போறாருன்னு அவரை கூப்பிட்டு, நீங்க வாங்க, நான் எங்க போறீங்களோ கொண்டு விட்டுட்டு போறேன். இல்ல இல்ல நான் போறேன் அப்படின்னு சொல்றாரு. இல்ல வாங்க, நீங்க எங்க போறீங்க அப்படின்னு அவர் ஒரு இடம் சொல்றாரு. நான் அங்க அது பக்கத்துலதான் போறேன்னு சொல்லிட்டு அவர் கார்ல ஏத்திட்டு போறாங்க. அப்ப ரெண்டு பேரும் பேசிட்டே போகும்போது அவர் சொல்றாரு, நான் என் பொண்ணுக்கு வந்து ஜாதகத்தை எடுத்துட்டு போறேன், அந்த ஜாதகத்தை கொண்டு கொடுத்துட்டு கல்யாணம் முடியணும், நீங்க சாமியை வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் கொஞ்சம் முன்னாடியே இறக்கி விட்டுட்டு போயிடுறாரு. ஏன்னா இவர் சொல்றாரு, கார்ல இறங்கினா நான் பணக்காரன்னு நினைச்சுக்குவாங்க, நான் சாதாரணப்பட்டவன் தான், ஒரு கிளார்க்கு தான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பல காலம் முடிஞ்சிருது. இவரும் தன்னுடைய தொழில்ல நிமித்தமா அவர் பாம்பே போயிடுறாரு. அப்புறம் அங்க இருந்து 15 வருஷம் கழிச்சு அவர் வர்றாரு. அதுக்குள்ளே அவர் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி அவ செட்டில் ஆயிடுறா. அவ அவளுடைய குழந்தை, பேர குழந்தை, தன்னுடைய மனைவி எல்லாரும் வந்து இந்த அவங்க வந்து சென்னையில வந்து மாங்காடு கோயிலுக்கு போறதா முடிவு பண்ணியிருக்காங்க. அப்ப அவர் கார்ல அடுத்த நாள் போறாங்க. அன்னைக்கு சென்னைக்கு வந்திருக்கிறாரு. வந்தவர் பெட்ரோல் போடுவதற்காக அவர் பெட்ரோல் பங்க் போறாரு. அங்க வந்து தூரத்துல வந்து யாரையோ பாக்குறாரு. இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்றாரு. அப்ப யாரு அப்படின்னு பார்த்தா உடனே டக்குன்னு இவருக்கு தோணுது, 15 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஜாதகம் பார்க்கணும்னு போனாரு, அந்த மனுஷன் மாதிரி இருக்காருன்னு சொல்லிட்டு இவரே வழியை போய் திரும்ப கேட்கிறாரு. இவர் வெயில்ல அதே மாதிரி வேர்க்க விறுவிறுக்க நிக்கிறாரு. இப்ப வயசாகி இருக்கு. அவர் பாக்குறாரு, கண்ணை இடுக்கிக்கிட்டு பாக்குறாரு, யாரு என்ன அப்படின்னு. வாங்க சார் நீங்க ஏறிக்கங்க. இல்ல இல்ல அப்படின்னு. இல்ல நான் உங்களை ஏற்கனவே தெரியும், நான் உங்களை ஏற்கனவே இறக்கி விட்டுருக்கேன்ல அப்படின்னு. சரின்னு ஏறி உக்காந்துக்கிறாரு. எங்க சார் போறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல நான் வந்து ஜாதகத்தை தான் எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன், இன்னொரு திருவல்லிக்கேணியில இன்னொரு வரன்னு அதுக்கு பார்த்துக்க போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. யாருக்கு, இன்னொரு பொண்ணுக்கா சார் அப்படின்னு. இல்ல இல்ல நான் அன்னைக்கு நான் உங்களை பார்த்தேனே 15 வருஷத்துக்கு முன்னாடி, புவனேஸ்வரி என் பொண்ணு, அவளுடைய கல்யாண ஜாதகம் தான், இன்னும் அவளுக்கு ஒண்ணும் அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவர் வந்து மனசுல நினைக்கிறாரு, ஐயோ தான் பொண்ணு கல்யாணம் ஆகி குழந்தையும் பிறந்துருச்சு, எவ்வளவு படிச்சிருக்காவ, வெளிநாட்டு மாப்பிள்ளை வெளிநாட்டு இது அப்படின்னு சொல்லிட்டு இவர் இன்னும் இந்த ஜாதக கட்டை வச்சு அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனதுல ஒரு எண்ணம் ஓடுது. அந்த எண்ணம் என்னவாக இருக்கிறது, அது அவருடைய மொழியிலே நம்ம பார்க்கலாம். 15 ஆண்டுகள், 15 முறை காலண்டர் மாறிவிட்டது, ஒரு மாமாங்கம் போய்விட்டது, நாடு 6 பிரதமர்களை கண்டுவிட்டது, உலக அரங்கில் ஒரு வல்லரசு மறைந்தது, 28 ஆண்டுகள் சிறைவாசம் செய்த ஒரு சுதந்திர வீரருக்கு விடுதலை கிடைத்தது. வியாழ கிரகத்தை நோக்கி அமெரிக்க ராக்கெட்டான வாயேஜ் விண்வெளியை நோக்கி பல கோடி மில்லியன் கிலோமீட்டர்கள் பயணித்து கொண்டிருக்கிறது. இவர் இன்னமும் இங்கேயே ஜாதக கட்டோடு நின்று கொண்டிருக்கிறார் என்று அந்த கதை சொல்லப்படுகின்ற விதத்திலே, இன்னும் நாம வியாழ கிரகத்தை சென்றடையக்கூடிய காலகட்டத்திலும் வியாழ நோக்கு பெண்ணுக்கு வர வேண்டும் என்று ஜாதக கட்டோடு அலைகின்ற இந்த மாதிரியான மூட நம்பிக்கையில் உடையவர்களும் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நம்மிடையே என்று காட்டுகின்ற பொழுது அந்த கதை வந்து ஒரு முரணாக நின்று நமக்கு ஒரு பெண்ணினுடைய யதார்த்த வாழ்வு எப்படி இது மாதிரியான மூட நம்பிக்கைகளால் சீரழிக்கப்படுகிறது என்று காட்டுகின்றார். இப்படி இவ்வாறு இதுல இது கடைசியா இதுல நான் எப்பயும் சொன்னேன்ல, இவர் ஒரு முடிவு வைப்பாரு அப்படின்னு. அவர் காரை விட்டு இறங்கி போகும்போது அவர் கையில இருந்த பை கீழே விழுந்து விடுகின்றது. அந்த பையிலிருந்து ஒரு பொட்டலம் உருண்டோடுகின்றது. உடனே இவர் ஓடி போய் எடுக்க போறாரு. இவரே கீழே இறங்கி அதை எடுத்து கொடுக்கின்றார். அது எடுக்கும் போது அதை பார்க்கின்றார். அது என்ன என்று பார்த்தால் ஒரு கோத்ரேஜ் முடிசாய குப்பி. அப்ப அவர் சொல்றாரு, முதல்ல சொல்றாரு, இதை எடுக்கிறதுக்கு முன்னாடியே இது இல்லாட்டி நான் திரும்பவும் கடைக்கு போக வேண்டியிருக்கும், என் பொண்ணு விடமாட்டா அப்படின்னு சொல்றாரு. சோ தலை நரைச்சு போற ஒரு பொண்ணுக்கு தலை நரைச்சு போய்விட்டது இந்த ஜாதகம் பார்த்து பார்த்து, இப்படிப்பட்ட சூழல் என்று சொல்லி மிக அருமையாக தன்னுடைய கதையிலே அவர் இந்த காலத்தை கடத்தி செல்கின்றார் என்று பார்க்கும்போது இது மாதிரியான கதை சொல்லிகள் மிக மிக அபூர்வம். உளவியல் நோக்கோடு, பெண்ணிய நோக்கோடு சமூகத்தினுடைய அவலங்களை அவர் எடுத்து வைக்கின்ற போக்கை பார்த்து நாம வியக்க நேரிடுகின்றது. இவர் 1973 இலக்கிய சிந்தனையுடைய பரிசை பெற்றிருக்கின்றார். நான்காம் ஆசிரமம் என்பது அந்த கதை. இது கூட ஒரு வித்தியாசமான கதை தான். ஒரு பெண் வந்து 3 ஆடவன்களை மணக்கின்றார். முதலிலே காதல் வயப்பட்டு சிறு வயது இளம் வயதிலே மணக்கின்றாள். அடுத்து அவனை விவாகரத்து செய்துவிட்டு இன்னொரு ஆடவனை திருமணம் செய்து கொள்கின்றாள். அவனோடு நன்றாக பழகி வாழ்ந்து குழந்தைகளை பெற்று தாய்மை அடைந்து குழந்தைகளை வளர்த்து நிற்கின்ற நிலையிலே அவனை விட்டு பிரிகின்றாள். மூன்றாவதாக திருமணம் பண்ணவன் இலக்கியத்திலே அவளுக்கு ஈடு கொடுக்கக்கூடியவன், பலவற்றை கற்றவன், பல விதத்திலே அவன் அவளோடு விவாதம் செய்யக்கூடியவன், பல அழகான செய்திகளை பரிமாறிக்கொள்பவன். அவனையும் விட்டு இறுதியாக அவள் தவ வாழ்க்கை மேற்கொண்டாள் என்று இந்த கதை செல்கின்றது. இது ஒரு பெண்ணாக பரிசுக்கு எடுத்தவர்கள் ஒரு பெண் நான்காவதாக திருமணம் அப்படின்னு ஆசிரமம் போறதா சொல்றது வந்து ஒரு நிலைமை, அதாவது ஒரு வளர்ச்சி நிலை. இது ஒரு பெண்ணுங்கிறது வந்து ஒரு பிம்பம் கொடுத்திருக்கிறாரே ஒழிய, இது வந்து ஒரு மனுஷியினுடைய காலம் எப்படி செல்கின்றது, எப்படி வளர்ச்சி அடைகிறது, அவளுடைய இளமை பருவத்திலிருந்து அவர் காதலுக்கு ஒதுக்கிய நேரம், குடும்ப பெண்ணாக வாழ்ந்த காலம், பின்பு இலக்கிய வாழ்க்கை அல்லது வேறு அவளுக்கு இஷ்டப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்த காலம், இறுதியாக ஆன்மீக வாழ்க்கையை நோக்கி பயணிப்பது என்று சொல்லி இப்படியான ஒரு நிலையை நாலாவது ஆசிரமம். இது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான கதை அந்த காலத்திலே என்று பார்க்கலாம். ஆனால் இலக்கிய சிந்தனை பரிசு பெற்ற கதை என்று பார்க்கின்றோம். இது மாதிரி இவருடைய கதைகளை எடுத்துக்கொண்டால் மலையாளம், கன்னடம், தெலுங்கு, மராட்டி, இந்தி ஆகிய மொழிகள்லாம் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. இவருடைய சகோதரியான பத்மாசனி வந்து இவருடைய சில கதைகளை இந்தி மொழியிலே மொழிபெயர்த்திருக்கின்றார். அதன் மூலமாக அவர் பரிசுகளையும் பெற்றிருக்கிறார் என்று பார்க்கின்றோம். மொத்தத்துல சூடாமணியை பற்றி சொல்லப்போனா அவருடைய இன்னொரு கதை நான் சொல்லணும். அவருடைய நாவல் மானிட மனதிற்கு இனியவள். அந்த மனதிற்கு இனியவள்ங்கிற கதையும் நாராயணசாமி ஐயர் பரிசு பெற்றதுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த கதையில வந்து ஒரு ஊனமுற்ற ஒரு பெண், அவள் வந்து ரொம்ப சிறு வயதிலிருந்து ரொம்ப வந்து மன கொந்தளிப்போட அவள் வாழ்கின்றாள். தன்னுடைய ஊனத்தை நினைத்து வருத்தப்படுகின்றாள். அதனால் அவள் எல்லாத்தோடையும் சகஜமா பழக முடியல. ஆனால் கொஞ்சம் காலம் செல்ல செல்ல அவள் தன்னை தன்னுடைய மனதை மாற்றிக்கொள்கின்றாள். தன்னுடைய உருவத்தை வந்து அவள் பொருட்படுத்தாமல் மனதால் வாழ பழகி கொள்கின்றாள். எல்லோரையும் நேசிக்கின்றாள். பலவற்றை படித்து தன்னுடைய அனுபவத்தை பெருக்கிக் கொள்கின்றாள். எல்லோருக்கும் மனத்திற்கு இனியவளாக அவள் வாழ்ந்து வாழ தொடங்கிவிட்டாள் என்கிறதாக அந்த கதை செல்கின்றது. இதுக்கு ஏறக்குறைய இவருடைய தன் வரலாறு போல ஒரு சாயலை நமக்கு தருகின்றது.
ஆனால் இவரை பற்றி பார்க்கும்போது இவர் சிறு வயதிலே இருந்து தன் தாயால் அருமையாக வளர்க்கப்பட்டு அவர் தொடக்க காலத்திலிருந்தே ரொம்ப இனிமையான ஒரு பெண்ணாக, எல்லோருக்கும் உகந்தவராக, எல்லோரோடும் ஏழை எளியவர் பணக்காரர் இதெல்லாம் பார்க்காம எல்லோரோடும் இயல்பாக பழகக்கூடியவராக, இந்த உலகை அவர் வந்து எல்லோரும் இருட்டிய பிறகு, எல்லோருக்கும் இருட்டிய பிறகுதான் இவர் வெளியில வருவாரு, பீச்சுக்கு போவாருன்னு பாக்குறோம். ஆனா அவர் வந்து தன்னுடைய ஜன்னல் வழியாக, தன்னுடைய நூலகம் என்கின்ற பலகணி வழியாக இந்த உலகத்தை பார்த்து நிறைய விஷயங்களை அவர் தொடாத விஷய எழுத்துக்களே பொருண்மையே இல்லை என்று சொல்ல அளவிற்கு உளவியல் பூர்வமாகவும் பெண்ணிய ரீதியாகவும் அவர் கதைகளை படைத்து சென்றிருக்கிறார் என்று பார்க்கலாம். மொத்தத்திலே நாம் சூடாமணியை பற்றி சொல்லுகின்ற போது இவருடைய எழுத்திலே ஈரம் இருக்கின்றது. இவருடைய எழுத்திலே மானுட வாழ்வினுடைய பல அம்சங்கள் கதைப்படுத்தப்பட்டுள்ளன என்று பார்க்கின்றோம். சிறந்த முறையிலே நல்ல எளிய நடையிலே ஆற்றோட்டமாக எழுதக்கூடிய வன்மை நிறைந்தவராக இருக்கின்றார். இயற்கையோடு மானிடத்தை எப்பொழுதுமே இணைத்து பார்க்கக்கூடிய மனத்தை உடையவராக இருந்திருக்கின்றார். இவர் தன்னுடைய நூல்கள் என்ற நூலகம் என்ற அந்த ஜன்னல் வழியாக உலகத்தை பார்த்து பலருக்கு இந்த உலகை பல்வேறு விதமாக அடையாளம் காட்டியிருக்கிறார் என்பதையும் பார்க்க முடிகின்றது. இவருடைய சிந்தனைகள் வித்தியாசமானவை. இவை ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்களை பற்றி, அவர்களுடைய விடுதலை பற்றி சிந்தித்து எழுதியது கதைகள். ஆனால் பெண்ணியம் என்ற அடையாளத்தோடு அவர் எங்கேயும் எழுதவில்லை. பெண்ணியம் அப்பொழுது பேசப்படவும் இல்லை. ஆனால் அந்த பெண் விடுதலைக்கு அடித்தளமிடக்கூடிய நல்ல பல கதைகளை அவர் எழுதியிருக்கின்றார். இவர் சொல்லிய கதைகள் பலவாக இருக்கின்றதால் இவருடைய எழுத்து பலவாக வீரியமிக்கதாக, வியந்து பாராட்டக்கூடியதாக, இன்னும் இன்னும் அறியத்தக்கதாக அமைந்திருக்கிறது என்று கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இலக்கிய வெளிக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.